வணக்கம், Tamilnadu three sixty செய்திகள். செய்திகள் வாசிப்பது உங்கள் மீனா. சீர்காழி சபாநாயகர் இந்து கல்வி நிறுவனங்களின் நிறுவன நாள் விழா.
சீர்காழி சபாநாயக இந்து கல்விக்கூடங் சீர்காழி சபாநாயக இந்து மேல்நிலைப்பள்ளி நிறுவனர் நாள் விழா வியாழக்கிழமை நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு பள்ளி செயலர் சொக்கலிங்கம் தலைமை வகித்தார். பெற்றோர் ஆசிரியர் கழகம் தலைவர் கபாலி முன்னிலை வகித்தார். நிர்வாகக் குழு உறுப்பினர்கள் சண்முகம், ஆனந்தன், செந்தில்நாதன் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். பள்ளி தலைமை ஆசிரியர் முரளிதரன் வரவேற்றார். இதில் சிறப்பு அழைப்பாளராக திருவனந்தபுரத்தில் உள்ள விக்ரம் சாராபாய் விண்வெளி ஆய்வு மைய இயக்குனர் இராஜராஜன் பங்கேற்று எப்படியெல்லாம் மாணவர்களுக்கு கூறுகையில், நாம் பாடப்புத்தகத்தில் கற்கும் கல்வியை நடைமுறை வாழ்க்கையுடன் எப்படி கருத்து ஒத்துப்போகிறது என தொடர்புபடுத்தி பார்த்து ஞாபகப்படுத்திக் கொள்ள வேண்டும். ஒவ்வொரு செயலிலும் முன்னேறி வகுப்பில் பல்வேறு விஷயங்களை தெரிந்து கொள்ள வேண்டும். சாதனையாளர்களை பார்த்து தங்களை ஊக்கப்படுத்திக் கொள்ள வேண்டும் என கூறினார். மேலும் பள்ளியில் அறிவியல் பயிலக்கூடிய ஒன்பது முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை பயிலக்கூடிய மாணவ செல்வங்களுடன் விண்வெளியில் ஏவப்படும் விண்கலங்கள் பற்றி மாணவர்களிடையே கலந்துரையாடி, சமூ இந்து கல்விக்கூடங்களின் நிறுவனர் நூத்தி முப்பது வருடங்கள் முன்னரே ஆண்கள் பெண்கள் என அனைவரும் கல்வி கற்க வேண்டும் என வீதிகள் தோறும் கல்விக்கூடங்களை நிறுவினார். அதேபோல் மாணவர்களாகிய நீங்கள் வளரும்போதே நற்பண்புகளை வளர்த்து கொள்ள வேண்டும். ஆர்வத்துடன் படிக்க வேண்டும். இன்று போடும் விதை நாளை நல்ல வித்தாக மாறும். மதிப்பெண்கள் மட்டுமே படிப்பல்ல, நல்ல திறன்களை வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்றார். தொடர்ந்து நிறுவனர் நாளையொட்டி நடத்தப்பட்ட நிறுவனரின் பட ஓவியம், அவரது புகழ் குறித்த கட்டுரை போட்டிகள், பேச்சுப் போட்டிகள் நடத்தப்பட்டு சிறப்பிடம் பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. இதில் மெட்ரிக் பள்ளி நிர்வாக அலுவலர் தங்கவேலு, நகர்மன்ற உறுப்பினர் நித்யாதேவி பாலமுருகன், அரிமா சங்கத்தை சேர்ந்த பழனிவேல், சிவசங்கரன், ஓய்வு ஆசிரியர்கள் இளங்கோவன், சுந்தரேசன், சம்பத்குமார், கல்வியாளர் பாபுநேசன், மேலும் பள்ளியினை சார்ந்த மூத்த ஆசிரியர் முருகுபாண்டியன் உட்பட ஐந்து கல்வி நிறுவனங்களை சேர்ந்த ஆசிரியர் ஆசிரியைகள், அலுவலர், மாணவ மாணவியர்கள் பங்கேற்றனர். நிகழ்ச்சிகளை தமிழாசிரியர் புலவேந்திரன் தொகுத்து வழங்கினார். முதுகலை ஆசிரியர் ரெங்கநாதன் அறிமுக உரையாற்றினார். நிறைவாக உதவி தலைமை ஆசிரியர் துளசிரெங்கன் நன்றி கூறினார். உங்கள் ஊர் செய்திகளை உரத்த குரலில் டிஎன் த்ரீ சிக்ஸ்டி செய்திக்காக சீர்காழியிலிருந்து செய்தியாளர் ஜோசப்.
உங்கள் ஊர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தமிழ்நாடு த்ரீ சிக்ஸ்டி செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.